தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புகிறேன். இந்த வீடியோ எதுக்கு பார்த்தீங்கன்னா, போன வீடியோ சொன்னேன், ஃபுல்லாக மழை பெஞ்சி ஃபுல்லாக தண்ணியாக இருந்ததுங்கன்னு. இப்போ அந்த வடியை போட்டோடனையும் அந்த இடம் பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் வடியணும், அங்கங்கே கொஞ்சம் தீட்டிட்டாக தண்ணி இருக்குது, அந்த தண்ணியெல்லாம் வடியணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விரை போட்டு 2 நாள் ஆயிடுச்சு. இப்போ பயிர் முளை விட்டுருக்குங்க. அது உங்களுக்கு தெரியல, நான் இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் காட்டுறேன். இந்த தண்ணியெலாம் வடியணுங்க. வடிஞ்சாதான் அங்கே இருக்க பயிர் முளைக்குங்க. அது தெரியுதுங்களா? முளைச்சி வருது பார்த்தீங்களா? இதை மாதிரி தான் முளைக்குங்க. ஃபுல்லாக தண்ணி இதை மாதிரி கழனி எல்லாமே தண்ணி வடிஞ்சதுன்னா, தண்ணி நின்றுச்சுன்னா பயிர் வராதுங்க, அழுகிடும். அதனால் தண்ணி இப்போ இருக்கக்கூடாது, தண்ணியை வடிய போடணும். இப்போ எனக்கு என்ன கஷ்டம்னா திருப்பி மழை வரக்கூடாதுங்க. மழை ஒரு வாரம் 10 நாள் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக வடிஞ்சிச்சு, அந்த இடம்லாம் தீர்த்துட்டா தண்ணி இருக்குது, அந்த தண்ணியெலாம் வடியணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். விவசாயம் எத்தனை பேர் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.